விஜய் டிவிக்குள்ளே போகிறதே எவ்வளோ பெரிய விஷயம். அந்த காமெடி அவங்க சிரிப்பாங்களா ரசிப்பாங்களா அப்படின்ற அவ்வளோ யோசிக்கணும். புகழ் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு. ராமர் அண்ணன் வந்து எது பண்ணாலும் ஹியூமராக இருக்கும்னு வைங்களேன். ரோபோ சங்கர் அண்ணன் அதை இறக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன விஷயம்,
HABICCO SPORTS உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும். இது நம்ம GROUND மச்சி.
ஹாய், நான் ஒரு magician, mimicry artist, comedian, script writer. என் பேர் திருப்பூர் ராஜேஷ். நிறைய பேர் டிவியில் நிறைய காமெடி ஷோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திரைப்படத்துலையும் பார்த்துருப்பீங்க. நான் ஜீ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் சீனியர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி ஷோ. அந்த காமெடி ஷோவில் முதல் பரிசு டைட்டில் வின்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் அதே ஜீ தமிழில் ZDL அப்படின்ற ஷோவில் ஃபஸ்ட்டு ரன்னர் அப்பாக அதில் டைட்டில் பண்ணேன். அந்த கடந்து இப்போது விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் சீசன் 10ல் பர்ஃபார்ம் பண்ணேன். அண்ட் இப்போது விஜய் டிவியில் அது இது எதுன்ற நல்ல பிராண்டடான ஷோவில் சிரிச்சா போச்சு அப்படின்ற ரவுண்டில் எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஆரம்ப காலத்தில் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் நிறைய போராட்டங்கள் இருந்தது. அந்த போராட்டங்கள் எப்படி நான் ஃபேஸ் பண்ணேன்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக என்னோட கலைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணேன். மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறப்போ நிறையா காம்படிஷன்ஸ், நிறையா பேர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. அதில் எப்படி நம்ம தனித்துவமாக தெரியறது அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அண்ட் மேடை நிகழ்வுல தனியாக தெரியணுன்றதுனால மெஜிஷியனாக மாறணும் அப்படின்னு ட்ரை பண்ணி நிறையா மேஜிக் ஷோவில் நிறையா பார்த்தேன். நிறைய நிறைய மெஜிஷியன்ட்டு அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். நிறையா ஸ்ட்ரகிள், நிறையா போராட்டங்கள். அதுக்கப்புறம் மெஜிஷியன் ஆனேன். மிமிக்ரி, மேஜிக் ஷோ ரெண்டுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கலைத்துறையில் என்னை அறிமுகப்படுத்தினேன். அதுக்கப்புறம் சரி இன்னும் அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் தேவைன்ட்டு பட்டிமன்றங்களில் பேசுறது, சின்ன சின்ன ஜோக்ஸ்லாம் எழுதுறது அந்த மாதிரி பண்ணேன். அப்படியே நான் ஸ்கிரிப்ட் ரைட்டராக டெவலப் ஆனேன். அப்படியே திரைப்படங்களுக்கு போனேன். அப்படியே இப்போ சின்ன திரையிலையும் உங்களுக்காக கலக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எந்த ஒரு சோதனைகள் வந்தாலும் அதில் நம்ம எப்படி நம்மளோட திறமையை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்றத என்னோட ஒவ்வொரு கட்டத்துலையுமே நான் கற்றுக்கிட்ட பாடங்கள். நான் இப்போதான் மிமிக்ரி ஆர்டிஸ்ட், மெஜிஷியன். இதுக்கு முன்னாடி பெரிய ஒரு sports பிளேயர். ஸ்கூலில் படிக்கிறப்ப திருப்பூர் லெவலில் ஜோனலில் ஷட்டில் கார்க்கில் நான் தான் வின்னர். அது மட்டும் இல்லை, எனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ cricket பைத்தியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விளையாண்டுக்கிட்டே இருப்போம். ஈவெண்ட்ஸ்க்கு டேட் கொடுத்தது போக மீதி டேட்ஸ் இருந்ததுன்னா உடனே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி இங்கே டர்ஃப் எங்காவது லோக்கலில் புக் பண்ணிவிடுவோம். ஈவெண்ட்டுக்கு ஏதாவது போனாலும் அந்த ஊரில் என்ன டர்ஃப் இருக்கோ அதை புக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாண்டுட்டு ஜாலியாக வருவோம். இப்போ வரைக்கும் cricket டும் ஷட்டில் காருக்கும் எனக்கு ரொம்ப உயிர். என்னோட கெரியர் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, நான் ஒரு மெஜிஷியனாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எக்ஸிபிஷன் பார்த்துருக்கீங்களா? எக்ஸிபிஷனில் நம்ம போவோம்ல, அதில் ஒவ்வொரு ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. வளையல், பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், 3D show, magic show அப்படின்லாம் போட்டிருப்பாங்கல்ல. அந்த மேஜிக் ஷோ அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல என்னோட மேஜிக் ஷோ பார்க்கணுன்னு சொல்லி நான் ஆடியன்ஸை கூப்பிடுவேன். வெளியில் ஸ்பீக்கர் வச்சு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clockலாம் போய் மேஜிக் திங்ஸ்லாம் உள்ளுக்குள்ளே போய் செட் பண்ணி விட்டுட்டு எல்லா ஸ்டால்லையுமே 2 பேர் இருப்பாங்க.
ஒருத்தர் உள்ளுக்குள்ள கடையை பார்த்துப்பார், வெளியில வந்து ஆடியன்ஸை புல் பண்ணுவாங்க, வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார்னு புல் பண்ணுவாங்க. ஆனால் என்னோட ஸ்டாலில் நான் உள்ளுக்குள்ளே போயிட்டு மேஜிக் ஷோவில் செட் பண்ணி வச்சுட்டு வெளியே வந்துட்டு டிஷர்ட் போட்டுட்டு மைக் எடுத்துட்டு கூப்பிடுவேன், வாங்க சார் வாங்க சார், 10 ரூபா தான் சார் மேஜிக் ஷோ, வெறும் 10 ரூபா தான் சார், 10 ரூபா தான் சார்னு கூப்பிடுவேன். அப்படி அந்த 10 10 ரூபா கூப்பிட்டு 10 ரூபான்னு சொல்லி கூப்பிட்டு வரக்கூடிய அமௌண்ட்ல இப்போ எனக்கு ஒரு 10 ரூபாய் கிடைக்குதுன்னா 5 ரூபாய் எக்ஸிபிஷன்காரங்களுக்கு நான் கொடுத்துடணும். அது ஷேரிங். எனக்கு ஒரு 10 ரூபா சம்பாதிக்கணும்னா அதில் ஒரு 5 ரூபாய் அவங்களுக்கு, 5 ரூபாய் எனக்கு. அப்படிதான் என்னோட பணம் வந்து ஃபர்ஸ்ட்டு நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சது. அப்படிதான் 5 ரூபாய் 10 ரூபா அப்படி தான் சம்பாதிக்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு ஆடியன்ஸை கூப்பிட்டு என் ஷோவை பாருங்க, என் ஷோவை பாருங்க, ப்ளீஸ் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி பார்க்க வச்சுட்டு இருந்தேன். இப்போ உங்கள் ஷோ நாங்கள் பார்க்கணும், நீங்கள் வந்து எங்களோட ஈவெண்ட்டில் வந்து பண்ணி கொடுங்கன்னு இப்போ எனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முயற்சி திருவினையாக்கும். கலக்கப்போவது யாரு சீசன் 10ல் என்னை பார்த்துருப்பீங்க. ராஜேஷ் அக்ஷய் அப்படின்ற பேர் நாங்கள் வந்திருப்போம். அண்டு நிறையா எபிசோட்ஸ் பண்ணியிருப்போம். அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு இப்போ பயங்கரமான ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வச்சுக்கோங்களேன். விஜய் டிவிக்குள்ளே போகிறதே எவ்வளோ பெரிய விஷயம். அண்ட் அதில் போய் ஒரு காமெடி பண்ணி அந்த காமெடி அவங்க இது சிரிப்பாங்களா ரசிப்பாங்களா அப்படின்ற அவ்வளோ யோசிக்கணும். அண்ட் டே அண்ட் நைட்டாக தூக்கமே இருக்காது. ஐயோ நாளைக்கு ஷூட் இருக்குது, இது போனால் சொன்னால் சிரிக்கணும், அவ்வளோ ஒரு விஷயம், ஒரு அவ்வளோ போராட்டம் இருக்கும். தாம்சன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உண்மையிலுமே ஒரு லெஜண்ட். அந்த காமெடியை சார் இது ஒர்க் அவுட் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஒரு 4 செவத்துக்குள்ளே சார் நல்லா இருக்கான்னு காட்டுவோம். ஆனால் அவர் அந்த காமெடியை எந்த ப்ராசஸில் யோசிச்சு பார்ப்பாருன்னா, அது வந்து நாளைக்கு ஷூட்டு முடிஞ்சு எடிட்டிங் முடிஞ்சு அந்த டிவியில் வந்து அந்த டிவியில் வரதை வீட்டில் உக்காந்து அந்த டைமில் வீட்டில் சமைச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அது எப்படி எந்த பார்வையில் பார்ப்பாங்கன்ற அளவுக்கு யோசிச்சிருவார். அந்த சீன், அந்த சின்ன ஒரு காமெடி அவ்வளோ யோசிப்பார். அவ்வளோ கற்றுக்கிட்டார், சரியான லெஜண்ட் அவர். அவ்வளோ கற்றுக்கிட்டான் அவர்கிட்ட. புகழ் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு. செட்டுக்குள்ளேயும் சரி செட்டுக்கு பின்னாலேயும் சரி, காரை விட்டு இறங்கி வந்தா மாமா மாப்பிள்ள எப்படி இருக்க, மாப்பிள்ள சூப்பரா வா, ஏதாவது வந்து என்ன வாடான்றதை வம்பு வம்புன்றேன்டா என்றதா பேசுறேன் நான் வரேன்டா அப்படின்னு சொல்லி ஜட்ஜுன்ற மாதிரியே இருக்க மாட்டாப்ல. ஏதாவது என்கிட்ட வம்புலே வா நானும் வரேன் அப்படி ஜாலியாக பண்ணுவோம் ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டென்ட்டை காப்பாத்துறதுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி புகழுக்கு. ராமர் அண்ணன் வந்து ஒரு என்ன சொல்றது, அவர் எது பண்ணாலும் ஹியூமராக இருக்கும்னு வைங்களேன். அவர் நான் பர்சனலாக பேசுவார், ஜாலியாக பர்சனலாக ராஜேஷ் எப்படி இருக்க நல்லா இருக்கேன் நார்மலாக பேசுவார். ஆனால் ஸ்கிரிப்டு ரிஹர்சல் பார்க்கலாம் வாங்கண்ணான்னு சொல்லி அந்த களத்துக்குள்ளே நிற்க வச்சுட்டோம். அந்த ஒரு மணி நேரம் நான், director sir, assistant director, co director எல்லாமே சிரி சிரின்னு சிரிப்போம். பரத் அண்ணா, ஸ்ரீதர் அண்ணா, வினோத் அண்ணா, எல்லாருமே அவ்வளோ சிரிப்போம். ஏன்னா வர்ற ஸ்கிரிப்டு நாங்கள் நரேட் பண்ணிட்டு இருப்போம், அதில் இருக்கிறது சொல்கிறோம், அது பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு தெரியல. ஆனால் அதை தாண்டி இவர் ஒன்று பண்ணுவார், அது அவ்வளோ லாஃபிங்காக இருக்கும். சரி அங்கே ஒன்று பண்ணிட்டாருன்னு நாங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிட்டு ஸ்டேஜுக்கு போயிடுவோம். ஸ்டேஜில் அதையை தாண்டி இன்னொன்று பண்ணுவாப்புல பாருங்க, அது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாம் அங்கே செட்லேயே நாங்கள் சிரிச்சிருக்கோம், நிறைய இடத்துல சிரிச்சிருப்போம், லைவாகவே ஷூட்லேயே நிறைய இடத்துல சிரிச்சிருவோம். அவர் சொல்லாதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாப்புல, அது செம்ம ஃபன்னாக போயிட்டு இருக்கோம்.
ரோபோ சங்கர் அண்ணன் கடைசியாக நம்மளை விட்டு போகிறதுக்கு முன்னாடி, அதை இறக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன விஷயம், ஒரு ஷூட்டில் மீட் பண்ணோம், சிரிச்சா போச்சு ரீயூனியன். அப்போ வந்து ஒரு பர்ஃபார்ம் ஒன்று நான் பண்ணியிருந்தேன். ரோபோ சங்கர் அண்ணா, சேதண்ணா, முதண்ணா எல்லாமே முன்னால் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ சிரித்தார். நான் ஒரு சிரிச்சு அவ்வளோ சிரிச்சு அன்னைக்கு தான் பார்த்தேன். அவ்வளோ வாய் விட்டு சிரித்தார். எந்திரிச்சு ஸ்டாண்டிங் ஒவ்வொரு கவுண்டருக்கும் ஒவ்வொரு பஞ்சுக்கும் கிளாப்ஸ் பண்ணிலாம் சிரித்தார் நான் பண்ணுற பர்ஃபார்மன்ஸுக்கு. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது, அந்த மாதிரி ஒரு லெஜெண்டை சந்தோஷப்படுத்திட்டோம் அப்படின்ட்டு. ஏன்னா முன்னாடி உட்காந்துறது எல்லாமே சிரிச்சா போச்சு டீம் எல்லாமே உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கள சிரிக்க வைக்கிறோன்றப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம். அது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. எல்லாருமே பயங்கர லாஃபிங். ரோபோ சங்கரன் அவ்வளோ லாஃபிங். கட் பண்ணால் முடிஞ்சதுக்கப்புறம், ஷூட் முடிச்சதுக்கப்புறம் வந்து சொன்னார், செல்லக்குட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கணத்தையும் இப்படி தலை இப்படி பிடிச்சி வந்து முத்தம் கொடுத்தார். அவ்வளோ ஒரு ஸ்வீட்டஸ்ட்டு ஒரு முத்தம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஒரு அரவணைப்போட முத்தம் கொடுத்து வேறு லெவல் செல்லம் அப்படின்னு ஒரு அப்ரிசியேஷன் கிடச்சிது. கட் பண்ண அடுத்த வீக், நெக்ஸ்ட் வீக் வந்து விஜய் டிவி அது இது வராப்பில் வந்தோடனேயுமே என்னை பார்த்துட்டு அக்கா ரோபோசங்கரோட மனைவி அவங்களும் ரோபோசங்கர் அண்ணாவும் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்போது நான் உள்ளே வந்தேன். உள்ளே போனோடனையுமே நான் கிராஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி கதவுக்கும் அந்த செவத்துக்கும் சின்ன கேப் தான். இத்தினூண்டு ஒரு ஆள் வராது கிராஸ் பண்ணுறதை பார்க்கலாம், அவ்வளோதான், சின்ன கேப் தான். நான் அப்படி அந்த ரூமை கடந்து போகிறேன். அண்ணா உட்காந்துறது நான் கவனிக்கல. அப்படி கடந்து போகிறேன், என்னை பார்த்தாரு, செல்லக்குட்டி அப்படின்னு கூப்பிட்டாப்புல. கூப்பிட்ட உடனே நான் இப்படி டக்குன்னு எட்டி பார்க்குறேன், ரோபோனா அண்ணா அன்னைக்கு தான் கெஸ்ட்டுன்றது எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். அப்புறம் வந்தவனே அண்ணே அப்படின்னா இருக்கீங்க அப்படின்னு உடனேயும் இப்படி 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 கையை அப்படி ஏந்தினாப்புல, அப்படி ஹக் பண்ணி உடனே முத்தம் உட்கார வச்சுட்டு அண்ணிட்ட, பிரியங்கா அண்ணிட்ட அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம தம்பி அவ்வளோ டேலண்ட்டுமா, சூப்பராக பிச்சு உதறிட்டாப்லன்ட்டு அன்னைக்கு அண்ணிட்டையும் அண்ணன்ட்டையும் கிட்டத்தட்ட ஒரு 1 hour பேசினேன். அவர் சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்று தான், செல்லம் சூப்பரான டேலண்ட் இருக்குது, என்றைக்குமே மேடை ஏறி நீ ஒருத்தங்களை சிரிக்க வைக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா உன்னால் பண்ண முடியும், பண்ண முடியாதுன்னு நினைக்காத. முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறவங்க நீ எது செஞ்சாலும் ரசிக்கக்கூடிய கூட்டம்னு மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. நீ பண்ணுறத கான்ஃபிடண்ட்டாக பண்ணு, உனக்கு மேலே யாரும் கிடையாதுன்னு நினச்சி பண்ணு, கண்டிப்பாக உன்னால் சிரிக்க வைக்க முடியும்னு சொல்லி சொன்னார். அப்போ சொன்னவொடனே எனக்கு அவ்வளோ ஹோப்பு. அந்த அன்னைக்கு நான் பர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருந்தேன், ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தேன். அவர் சொன்னது வந்து அவர் இன்னும் நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். என்கிட்ட கடைசியாக அது விஷயம் சொன்ன விஷயம், ரோபோனா எல்லாரோட காமெடியோட மனசுக்குள்ளேயும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். அவர் ஒவ்வொரு காமெடியன்களும் மக்களை சிரிக்க வைக்கிறப்போ அந்த இடத்துல நிச்சயமாக ரோபோனா இருந்து அதை பார்த்துட்டு தான் இருப்பார். மிஸ் you ரோபோனா. என் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் சந்தோஷம் அப்படின்னா அது இது நிகழ்ச்சியில் ரோபோ சங்கர் அண்ணன் என்னை வந்து வாழ்த்தி கிஸ் பண்ணிட்டு போனார். அது வந்து எக்ஸ்ட்ரீம் சந்தோஷம். அதே எக்ஸ்ட்ரீம் கஷ்டம் அப்படின்னா அதே அது இது நிகழ்ச்சியில் விஜய் டிவியில் 10 நாள் கழித்து ரோபோ அண்ணனுக்கு என்றும் நினைவில் ரோபோ சங்கர்னு நாங்கள் ஒரு இரங்கல் நிகழ்ச்சி ஒன்று பண்ணோம். அது என் வாழ்க்கையில் கட் பண்ணி பார்த்தா ஒரு வாரத்துக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி பண்ணுறோம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சி பண்ணுறோம், ரோபோ அண்ணா இல்லையா அப்படின்னு எங்கள் மனம் ரொம்ப ஏற்றுக்கவே இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு மூமெண்ட் அது, லைஃப்பில் ஏற்றுக்கவே முடியல. அந்த அதே மேடை, ரோபோண்ணா உட்காந்துருந்த சேரு, அந்த கேபின் எல்லாம் அப்படியே இருக்குது, ரோபோண்ணா இல்லை அப்படின்றப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன வாழ்க்கைன்னு பார்த்தீங்களா, இவர் நம்ம கேப்டன் சார் சொல்லுவார், என்னையா பெரிய வாழ்க்கை, போகிறப்ப என்னத்தையா கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லுவார். அது ரோபோ சங்கர் அண்ணா கேப்டன் சார் மாதிரி நடித்ததுனால என்னையோ இல்லை மேனரிசம் அந்த மாதிரி பண்ணதுனால என்னவோ தெரில, அவர் இந்த உலகத்தை விட்டு போகிறப்பவும் அவ்வளோ மக்களை சம்பாரித்து வச்சுருக்காருங்க. அவ்வளோ மக்கள் கூட்டம், அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அப்போ தான் புரிஞ்சுது, காசு பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, இந்த மாதிரி மக்களை சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்ன்ட்டு. நான் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னா என்னோடய அப்பா அம்மாவுக்கு, என் குடும்பத்துக்கு, அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அண்ட் உங்களுக்கு, உங்களை வந்து என்னை பார்க்க வச்சுக்கிட்டு இருக்க இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்த என்னோடய அத்துணை இயக்குநர்களுக்கும், என்னோடய ஈவெண்ட் மேனேஜர்ஸ்க்கு, என்னோடய வெல்விஷருக்கு, என்னோடய சப்போர்ட்டர்ஸ்க்கு பெரிய பெரிய நன்றிகள். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு கொடுத்தே இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா என்னோடய திறமையை தாண்டி நீங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த சப்போர்ட் தான் நிச்சயமாக கூடிய விரைவில் வெள்ளித்திரையிலையும் பெரிய பெரிய கால்தடம் பதிப்பேன்ற நம்பிக்கையில் உங்கள் ஆசீர்வாதத்தோடு நான் பயணிக்க துவங்குறேன். எங்களை வாழ்த்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். HABICCO SPORTS வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரொம்ப நிறையா சேனல்கள் இருக்கிற மத்தியில் ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணக்கூடிய சேனல் நம்ம HABICCO SPORTS நிறையா பார்த்துருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய sports வீரர் வீராங்கனைகளை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ நவடேஸாக செலிபிரிட்டிஸ் அவங்களுக்கும் என்னென்ன ஸ்போர்ட்ஸ்லாம் பிடிக்கும், என்னென்ன விளையாண்டுருக்காங்கன்னு தெரிஞ்சிக்க முடிஞ்சது உங்கள் வீடியோவை பார்த்து தான். And thank you HABICCO SPORTS, இந்த சூப்பரான வேல்யூபிளான டைமை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.